இப்ப பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்தீங்கன்னா உலகத்துல அவர் தான் பெரிய டாப் லெவல் இருக்கிறாருங்க. அவரும் கூட பாத்தீங்கன்னா போய் அந்த இமயமலையில போய் உட்கார்ந்து யார போய் பார்த்தாருங்களாமா, அங்க போய் உட்கார்ந்து பார்த்தாரு. அவருக்கு ஞானம் ஒண்ணு உதிச்சு இன்னைக்கு பயங்கரமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உலகமே போட்டுக்கிட்டு இருக்காருங்க. புத்தர் பாத்தீங்கன்னா அவர் போதி மரத்துல உட்கார்ந்தாருங்க. அவருக்கு ஒரு ஞானம் கிடைக்கும்னு ஞானம் பயங்கரமா கடிச்சு இருக்கிறாருங்க. இப்ப நானும் என்ன பண்ணுங்க, சில மாமரத்தெல்லாம் போய் உட்கார்ந்து நமக்கு ஒரு ஞானம் கிடைக்குமான்னு பாக்குறேங்க. நானும் போய் உட்கார்ந்து பாக்குறேங்க.
ஆடாடே, நீங்க அண்ணா அருளப்பன் தானுங்க?
ஆமாங்க, நான் அருளப்பன் தானுங்க நானு.
நீங்க அந்த nithyanantha சீசர் தானுங்கண்ணா?
ஆமாங்க, nithyanantha சீசன் தானுங்க நானு.
அப்புறம் அண்ணா நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஓ, நல்லா நல்லா இருக்கானுங்க.
ஆமாங்க, இங்க மாமரத்துக்கு நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அந்த மாமரத்துக்கு இல்லைங்க, நம்ம புத்தர் தெரியுங்களா? புத்தர் அவர் எங்க போதி மரத்துல உட்கார்ந்து போதிச்சாங்களாமா, ஞானம் வந்து சொன்னா அப்படிங்க.
ஆமாங்க. சரி.
அப்ப நம்ம சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் உலகமெல்லாம் அவரை பாராட்டி இருக்குது, இன்னைக்கு பயங்கரமா இருக்காருங்க. அவரும் கூட இமயமலைக்கு போய் உட்கார்ந்து அங்க என்னமோ ஞானமெல்லாம் பெற்று வந்தாருங்க.
சரி. ஆ ஆ.
சரி, நானும் என்ன பண்ண, இந்த மாமரத்துக்குள்ள போய் உட்கார்ந்து பார்க்கல, நமக்கு நாணம் வருமானு நானும் இந்த மாமரத்துக்குள்ள உட்கார்ந்து நாணம் வருவார் பங்கிருக்கணுங்க.
ஓ, புத்தருக்கு வந்த ஞானம் மாதிரி.
ஆமா, மாமரத்துக்குள்ள வருங்களா?
வருங்க வருங்க. அதெல்லாம் ஏங்க, புத்தருக்கு போதி மரத்துல வந்ததானே, மாமரத்துக்கு கீழே வராதுன்னு யாரு சொல்ல முடியும்?
ஓ, வருமுங்க.
வருங்க வருங்க.
அதாங்க மாமரத்துக்குள்ள உட்கார்ந்து.
ஆமா சரிங்க. ரஜினிக்கு நித்யானந்தாவுக்கு பேச்சு இருக்குங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு என்ன கவலைங்க இப்படி வந்து தியானம் பண்ணணுமா நினைக்கிறீங்க?
ஐயோ, எனக்கு பயங்கரமான கவலையா இருக்குதுங்க.
என்னங்க அப்படி கவலை?
அப்படி பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தெரியுங்களா, அப்ப இந்த பலஸ்தீன் மக்களுக்கு எல்லாம் சேர்ந்துங்க அப்படியே பயங்கரமா வெடிகுண்டு போட்டு மேல எல்லாம் போயிங்க எத்தனையோ சிரமமெல்லாம் ஆயிட்டு இருக்குதுங்களாமா.
ஆமாங்க. ஆமாங்க, கேள்விப்பட்டுங்க.
ஆமா, நீங்க கேள்விப்பட்டீங்க நீங்க?
அந்த நீங்க சொல்றது ஓ ரைட் ரைட், கமாஸ் மக்களுங்க.
கமஸ்த மக்களுங்க. ஆமா ஆமா ஆமாங்க.
ஓ ரைட் ரைட். அப்புறம் இந்த இஸ்ரேல் மக்கள்.
இஸ்ரவேல் மக்களுங்க.
ஓ, இவங்க ரெண்டு பேரும் அந்த போர் தொடுத்து. ஆமாங்க, செய்தியில எல்லாம் 2 மாசமா போர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
யூடியூப்ல பாத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமா ஆமாங்க.
ஆமாங்க, நானும் யூடியூப்ல பாத்துட்டு இருந்தேனுங்க.
சரி சரிங்க. அப்புறம் சரி, அவங்க வெடிச்சா வெடிச்சிட்டு போறாங்க. உங்களுக்கு ஏங்க நீங்க நல்லா சேஃபா India வில தானே இருக்கிறீங்க, தமிழ்நாட்டுல தானே இருக்கிறீங்க.
India ல இருந்தாலுமுங்க, அதாவது அங்க பாத்தீங்க எத்தனையோ மக்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
கர்ப்பஸ்திரி பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்த குழந்தை கர்ப்பஸ்திரி மக்களை இறக்குறாங்களாமோ. வர காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர ஊனமோட்டமா பிறப்பாங்களாமாங்கம்மா. அந்த புகையெல்லாம் வந்துச்சுங்கன்னா பயங்கரமா பிரச்சனையாகும்னு சொல்லிக்கிறாங்க விஞ்ஞானி யாரோ.
ஓ ஓ ஆமா.
இந்த விஞ்ஞானி தெரியும்.
நீங்க என்னமோ சொல்றது உண்மைதாங்க.
சரிங்க.
உலக போறன்னு ஒண்ணு வந்ததுங்க.
உலக போருங்க.
ஆமாங்க. அப்ப 2ஆம் உலக போர்ல போய் அமெரிக்கா என்ன செஞ்சதுங்க, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி 2 வெடிகுண்டு தான் போட்டாங்க.
சரிங்க. 2 கோடி கொண்டு போட்டுருக்காங்க.
ஆமாங்க, ஜப்பான் மேல. நீங்க சொல்றது உண்மைங்க.
நான் சொல்ற உண்மைதானுங்க.
ஆமாங்க. இப்ப முதற்கொண்டு இன்னும் ஊனமான குழந்தை தான் பிறந்துட்டு இருக்குதுங்க.
நான் சொல்ல கரெக்டா? அப்ப நீங்க என்ன பேசுறீங்க, அப்புறம் என்ன நீங்க நினைக்க?
ஆமா, அது என்ன உண்மைதாங்க. சரிங்க, ஊனமா பிறக்குது, அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை?
ஐயோ, எனக்கு பயங்கரமா உலகம் உன்னை பார்க்காம இருக்கிற ரொம்ப பாத்தீங்களா, நமக்கும் பயங்கரமா ஆகி போய் கஷ்டமா சொல்லி பொறுத்து நான் அந்த மாமரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ண வந்திருக்கிறேங்க நான்.
ம். சரி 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 சரி.
நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்கள் பலஸ்தீன மக்களை பாத்தீங்கன்னா இந்த நம்ம தமிழ்நாட்டு தீபாவளி பட்டாசு விடுறோம் பாத்தீங்களா, அதான் மாதிரி பார்த்து இந்த புகை மாதிரி பார்த்து இது பண்ணிட்டு இருக்குதுங்க.
சரிங்க. ஆமாங்க. ஓ, மேலேங்க.
ஆமாங்க, புகை மாதிரி இந்த அந்த மழை பெஞ்சா வரும் பாத்தீங்களா, மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து நல்ல தண்ணின்னு உப்பு தண்ணியா மாறி போகுதுங்க.
ஆ ஆ. ஆமாங்க. ஓ, அந்த மேலேங்க இவனை வெடிக்கிற புகைனால அங்க இருக்கிற கந்தகம் எல்லாம் சேர்ந்து மழை பெய்யறப்ப கீழே தண்ணி வந்ததுன்னு உப்பா மாதிரி இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. ஆமா, நல்ல தண்ணி உப்பு தண்ணியா மாறிடுங்களாமா, விளைச்சலும் கம்மியாயிரு, இந்த மாதிரி செடிகள்லாம் எல்லாம் வராதுங்களாமா இனிமேல்.
ஓ, அப்ப விளைச்சல் கம்மியாயிருங்க. ஓ, சரி சரி சரிங்க. அப்புறங்க?
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள்லாம் பிறக்கிற குழந்தைகள்லாம் பாத்தீங்களா, அது ஊனமூட்டமா பிறக்குங்களாமா.
ஆ ஆ. ஓ ஓ, வெடிகுண்டுனால இந்த ஜப்பான் மாதிரி ஊனமா குழந்தைங்க பிறக்குங்க.
ஆமாங்க, நிறைய குழந்தை ஊனமா பிறக்குங்களாமா.
சரி சரி சரிங்க.
ஊனமா பிறக்குனால அது இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தாய் வந்து 10 மாசமா எவ்வளவு ஒரு தாய் அந்த குழந்தைய பெத்தெடுப்பான்னு நினைச்சு பாருங்க.
ம் ம். ஆமா ஆமாங்க, ஆமா.
பெத்தெடுத்த நினைச்சேன்னா ஒவ்வொரு தாய் தாப்பன் வந்து என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்க நீங்க.
இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்.
ஆமா, இன்ஜினியர் ஆகணுங்க, டாக்டர் ஆகணுங்க, டாக்டர் நினைச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
அப்புறம் கடைசியா விஞ்ஞானி கூட ஆக இஸ்ரேல் மக்கள் எத்தனையோ பேர் வந்து இந்த என்னமோ ராக்கெட் எல்லாம் விட்டான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இஸ்ரேல் மக்கள் தான் ஃபர்ஸ்ட் விட்டுருக்கான்னு கேள்விப்பட்டோங்க.
ஆமாங்க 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 ஆமா.
தமிழ்நாட்டிலையும் உலகத்திலையும் இஸ்ரேல் மக்கள் ராக்கெட் விட்டு அந்த மாதிரி தாய் தப்பு நினைச்சிருக்காங்க.
அவனுங்க ராக்கெட் மாத்திரமல்லங்க, பாதுகாப்பு கவசம்.
பாதுகாப்பு கவசம்ங்க.
ஆமாங்க. அயன் டோம்.
ஒரு ஏரோப்ளேன்கார ஆகிருக்கலாம்.
ஆமாங்க, ஒரு அயன் டோம் பண்ணி எவன் வெடிகுண்டு விட்டாலே வராத அளவுக்கு கண்டுபிடிச்சு அப்படி ஒரு விஞ்ஞானி ஆயிருக்கலாம்.
விஞ்ஞானியாக கண்டுபிடிச்சுக்கலாம் தானுங்க, அப்படியே தாய் நினைச்சுக்கலாம் தானுங்க.
ஆமா. ஆ ஆ ஆ.
அதனாலதான் சொல்றேங்க, இஸ்ரவேல் மக்கள் வந்து இவ்வளவு ஒரு குண்டு போட்டு பலஸ்தீன மக்கள் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குதுங்க.
ம்.
அதனாலதான் பார்த்தேன் நானு. அதனாலதான் இங்க வந்து அப்படியே இப்போ ஒரு சும்மா போய் வந்திருக்கணுங்க. அது
ஓ, சரி சரி சரிங்க. அவங்க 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 செஞ்ச அநியாயத்தை பார்த்தது உங்களுக்கு மனசு கஷ்டமாயிருச்சு.
ஆமாங்க, பயங்கரமான கஷ்டமா இருக்குதுங்க எனக்கு.
ஓ, அவங்க விட்ட வெடிகுண்டுங்க, ரெண்டாவது பில்டிங் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
வெடிகுண்டுங்க, பில்டிங். ஆமாங்க, அது சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆ
பாத்தீங்கன்னா நான் யூடியூப்ல எல்லாம் பாத்துனுங்க, பயங்கரமான பில்டிங் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கு லட்சக்கணக்கில் கட்டிக்கிறாங்க பில்டிங்.
ஆ. ஓ. ஆ ஆ.
பாத்தீங்கன்னா 10 மாடி 5 மாடிங்க. அந்த மாடியெல்லாம் பார்த்தா தொப்போ தொப்புன்னு கீழே விழுகுதுங்க.
ம் ம். ஐயோ ஐயோ, சரி சரி சரிங்க.
நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா நீங்க
பார்த்தேன் பார்த்தேங்க. நீ அது மாதிரி எடுத்து கட்டணும்னா எவ்வளவு செலவுங்க?
செலவு நீ போகும் ஒண்ணு மாட்டா ஒரு பாத்ரூம் நீங்க லெட்டின் கட்டுறதுனானுங்க நீங்க 10 லட்சம் 20 லட்சம் கேட்கறானுங்க.
ம். ஓ, ரைட் ரைட்டுங்க. சரிங்க, அது இருக்கட்டேன். சரி, நீங்க nithyanantha சீசரா அருளப்பண்ண வச்சுக்கோங்க.
ஆமா, அருளப்பன் தானுங்க நானுங்க, தெரியாது உங்களுக்கு.
சரி, அங்க இங்க புகை வருதாங்கிறீங்க, இங்க பில்டிங் இடிச்சு போச்சாங்கிறீங்க.
குழந்தை பிறந்து நீ ஊனமா பிறக்குமாங்கிறீங்க.
ஊனமா பிறக்குங்க.
தாய் தகப்பனுடைய ஆசையெல்லாம் எல்லாம் மண்ணோடு மண்ணா போச்சுங்கிறீங்க.
மண்ணோட மனம் எத்தனை குழந்தை இறந்துருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
சரி, அதெல்லாம் இருக்குங்க. இங்க எதுக்கு வந்து நீங்க இந்த மாமரத்துக்கு நின்னுட்டு தேடிட்டு இருக்கீங்க? நீங்க பேசாம உங்க nithyanantha தான் பயங்கரமான ஒரு நாடே வாங்கி வச்சிருக்கிறார் கைலாச, அங்க போக வேண்டியதானுங்க.
எங்க nithyanantha Guruji கேட்டீங்கன்னா நீங்க இன்னைக்கு அவர் ஒரு தீவு வாங்கி நிக்கீங்க. அவர் அவ்வளவு ஒரு சமாதானமா அவ்வளவு நாணமா இருக்கிறாருங்க.
ஓ
அவர் இருக்கிற இடத்துல குண்டு வெடிக்கிறது இல்லைங்க, எந்த ஒரு வெடிப்பு எந்த ஒரும் இல்லைங்க. அவர் இன்னைக்கு நல்ல தீவு வாங்கி போய் நல்லா இன்னைக்கு இருக்கிறாருங்க.
ஓ ஓ
அவர் கால் அமுத்துக்கு ஒரு சீசனுங்க, கை அமுத்துக்கு ஒரு சீசனுங்க. அப்புறம் பின்னால் பக்கம் பார்த்தா ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அங்க பார்த்தா ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அங்க சாப்பாடுங்க
அவர் சாப்பாடு 3 நேரம் சாப்பாடு, எத்தனை தயிர் சாப்பாடு என்ன, லெமன் சாப்பாடு என்ன, தக்காளி சாப்பாடு என்ன.
ஓ, உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி கிடைக்குங்களா?
ஐயோ நல்ல தண்ணிங்க. தண்ணி குடிச்சீங்கன்னா சக்கரை தண்ணி மாதிரி இருக்குமுங்க.
ஓடே சரி, உப்புக்கு தண்ணியே கிடையாதுங்க.
உப்பு தண்ணியா தான் எங்க nithyanantha. இப்ப வாங்க ஒரு நாளைக்கு நீங்க வாங்க போலாம். நம்ம
எங்கிட்ட காசு இல்லைங்களா?
நானு காசு இல்லைங்க போறத வந்திருக்கணுங்க.
ஓ, நீங்க காசு இல்லாதனாலதான் இங்க வந்துட்டீங்க.
அங்க காசு நீங்க என் குருஜியை போய் nithyanantha போய் பார்த்துருப்பேங்க நானு.
ஓ ஓ ஓ
அது போறதுக்கு எத்தனையோ லட்சக்கணக்கில் வேணுங்களாமா.
ஓ, அங்கே போனா அமைதியா இருக்கலாங்க.
அம்மத்தியோ சூப்பரா இருக்கலாமுங்க.
போர் இல்லைங்க, பட்டினி இல்ல, அழிவு இல்ல, நல்ல தண்ணி இருக்குது,
போர் இல்லைங்க, பட்டினி இல்ல, அழிவு இல்ல, நல்ல தண்ணி இருக்குது, நினைச்ச நேரத்துக்கு பால் கிடைக்குது. அப்படியே மாட்டு பால் அப்படியே தயிர் தயிர் பாத்தீங்க அப்படிங்களா கெட்டியா இருக்குங்க.
ஓ, ரைட் ரைட் ரைட்டு.
ஆமாங்க.
சரிங்க, இப்போ நீங்க காசு இல்ல அதனால இங்க வந்துட்டீங்க.
ஆமாங்க.
nithyanantha அங்க இருக்குதுங்க.
ஆ
சரி, அங்க போக முடியல.
ஆ
சரி, இவங்க ஹமாஸ் மக்களும் இந்த isreal மக்களுக்கு இருக்குதுன்னு வைங்கள போர் தொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நீங்க ஏங்க அவங்கதான் ஏன் பலன் முக்கியமா உங்க பலம் முக்கியமான்னு மோதிட்டு இருக்கிறாங்க.
மோதிட்டுக்கா ரைட்டுங்க. இன்னைக்கு வந்து நித்யானந்தம் வந்து இன்னைக்கு அவ்வளவு ஒரு தீவு கட்டி போய் அங்க இருக்கிறாருங்க. அதே மாதிரி பலஸ்தீன் மக்களுமே isreal மக்களும் போய் ஏதாவது போய் நல்லா தீவு ஏதாச்சும் பார்க்கணும், நல்லா இருக்கலாம்.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்க.
அப்படித்தான் நானும் சொல்றேனுங்க.
ஓ, nithyanantha வந்து ஒரு தீவை வாங்கிட்டாரு, மக்கள் அமைதியா இருக்கிறாங்க. இவனை சண்டை கட்டுறது விட்டு போட்டு ஆளுக்கு ஒரு தீவை வாங்கிக்கிறாங்க.
சண்டை கட்ட விட்டு போட்டேன் தீவு வாங்கினா இப்ப நீங்க இன்னைக்கு எத்தனை வந்து ஊனமுற்ற பறக்காது, இன்னைக்கு எவ்வளவு இருக்காது, ஒரு வீட்டை கூற வீட்டுல கட்டி வைக்கலாம்ல.
அது உங்க வருத்தம் புரியுதுங்க. உண்மையாவே nithyanantha Caesar nithyanantha Caesar தாங்க.
சீசன் தானுங்க.
ஆமாங்க, உங்க ஆளுக்கு இருக்கிற அறிவும் கூட.
அந்த isreal மக்களுக்கு அவங்களுக்கு இல்லைங்களே அவங்களுக்கு
ஆமா, ஹமாஸ் மக்களுக்கும் இல்ல.
ஹமாஸ் மக்களுக்கு உண்மையான பலஸ்தீன் மக்களுங்களா?
ஆமாங்க, isreal மக்களை.
அப்ப இன்னொன்னு மக்களை சொன்னா இன்னொரு ஊர் சொன்ன ஊருங்க isreal மக்களுங்களா?
ஆமாங்க,
isreal மக்களை அவங்களுக்கும் ஒரு புத்தி ஞானம் இல்லைங்களே.
அதுதான் ரைட்டுங்க. அப்ப நித்யானந்தாவுக்கு இருக்கிற புத்தியும் கூட இவனுக்கு ரெண்டு பேரும் கிடையாது.
ஆமாங்க, ரெண்டு பேரும் சுத்தமா இல்லைங்க.
சரி, நீங்க சொல்றது என்னமோ வாஸ்து தாங்க.
வாசதானுங்க.
நான் அதையெல்லாம் தப்பு சொல்லிங்க. சரி, ஏதோ பேச்சு வாக்குல நான் பேசிட்டு இருக்கிறேன். சரி, உங்க தியானத்தை நான் கெடுக்க விரும்பலைங்க.
சரிங்க.
நான் போறேங்க. நீங்க அவன் நெஞ்சே வெடிச்சிட மாட்டேங்குது நீங்க சொல்றதை பார்த்தா.
உண்மையாங்க.
நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்துங்க, தியானம் பண்ணுங்க.
உங்கோ இங்க பாருங்க, இந்த பலஸ்தீன் மக்களுக்கும் என்னமோ சொல்லுவாங்களா, அந்த உலக என்னமோ இஸ்ரேல் மக்களா சொல்லு, இந்த பாஸ்டுகளா ஊழிக்கார மக்களாம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியுங்க,
அவங்க இதெல்லாம் கொஞ்சம் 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 சொல்லி ஜெபம் பண்ணி சொல்லுங்க.
புத்தி வரணுமான்ட்டு.
எதுக்கு எதுக்கா போட்டு பாஸ்டிங் போட்டு 3 நேரம் பாஸ்டிங் போடுறாங்க சொல்லுக்கா, என்னமோ நட்டக்கெல்லாம் பாஸ்டிங் போடுறாங்க. இந்த மக்களுக்காக இஸ்ரேல் மக்கள் யாருங்க? என்னமோ ஏசுனாரோட ஏசுனார பறந்தவங்க.
ஆமா ஆமா ஆமாங்க, பிறந்த பூமி தாங்க. அவங்களுக்கு என்ன புத்தி வரணுமான்னு ஜெபம் பண்றதுக்குள்ள.
ஏன்னா இந்துக்கா nithyanantha குருக்கு எனக்கு அந்த இஸ்ரேல் மக்களுக்காகவும் அந்த பலஸ்தீன் மக்களுக்காகவும் ஒரு எனக்கு வருதுன்னா, இந்த கிறிஸ்துவ மக்களுக்கு எத்தனையோ பேர் இதுக்காக ஒரு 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 உபவாசம் பண்ணி இந்த பலஸ்தீன் மக்கள் இஸ்ரேல் மக்கள் ஜெபம் பண்ணி சொல்லுங்களேன்.
நான் கண்டிப்பா சொல்றேங்க, கண்டிப்பா சொல்லுவேங்க.
சொல்லுவீங்க கண்டிப்பா.
அவங்கள நல்லா புத்தி வரணும் ஐயா, கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. புத்தி கெட்டு போய் இப்படி வெடி கொண்டு போட்டு இருக்கிறானுங்க.
எதுக்கு உபவாசம் போறோம்?
ஆமா சரி நில்லுங்க, சரி நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
40 நாள் போட்டு உட்கார்றாங்க, 10 நாள் போறாங்க, எங்க மீட்டிங் நடக்குது.
இந்த nithyanantha மாதிரி ஒரு அறிவு வரட்டு அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பா சொல்றேங்க. சரி எனக்கு நேரமாச்சுங்க.
சொல்லிப்பா ஜெபம் பண்ண சொல்லுங்க.
சரி நீங்க பண்ணுங்க, தாராளம் பண்ணுங்க, நான் கண்டிப்பா சொல்றேங்க.
நான் உட்கார்ந்து தியானம் பண்றேங்க, மறக்காம சொல்லி ஜெபம் பண்ண சொல்லுங்க.
சரி போயிட்டு வரட்டுங்களா?
சரி, போயிட்டு வாங்க. உட்கார்ந்து தியானம் பண்றேன்.
சரிங்க சரி.
தியானம் பண்ற அந்த மக்களுக்காக, இந்த இஸ்ரேல் மக்களுக்கும் இந்த பலஸ்தீன் மக்களுக்காவது இனிமேலாவது ஒரு நல்ல ஒரு ஞானமும் நிம்மதியும் மட்டுமாப்பா. சாமி, உலகத்துக்கு நீங்களே நிம்மதி கொடுங்கப்பா. நான் கொஞ்ச நேரம் இங்க குருஜி போல நானும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் பண்றேன்.